அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாலு வருடாந்திர கிரக பெயர்ச்சிகளினால் ஒரு ஆறு ராசிக்காரவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில், பணம் பொருள் செல்வாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில், தனவரவை அதிகரிக்கக்கூடிய அமைப்பில் ஒரு ஆறு ராசிக்காரவங்களுக்கு மிகப்பெரிய சுப பலன்கள் நடைபெறப் போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். எப்போவுமே குரு பெயர்ச்சியானால் எந்த ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், ராகுகேது பெயர்ச்சிகளால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், சனி பெயர்ச்சினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது வருஷ வருஷமும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இதில் வந்து சனி பெயர்ச்சியை தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. சனி பெயர்ச்சி நமக்கு என்ன பலனை கொடுக்கும்? ஏன்னா சனி பகவானுக்கு பயப்படாதவர்கள் எவருமே இல்லைன்ற மாதிரி சனி பகவான் ஆயுள்காரகன். தண்டனையை கொடுத்தாருனாலும் கடுமையாக கொடுப்பாரு, தண்டனையில் இருந்து விடுவிச்சாலும் சுலபமாக விடுவிச்சு கொடுப்பாரு அப்படிங்கிறதான். பத்தொம்பது வருஷ சனி தரிசையெல்லாம் வந்து சில பேருக்கு வந்து மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை எல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் அதே மாதிரி தான். ராகு பகவானுடைய திசை காலம் பதினெட்டு வருஷம். அந்த ராகு பகவானுடைய திசை காலமும் மிகப்பெரிய செல்வாக்கியத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் குரு பகவான். குரு பகவான் வந்து பதினாறு வருஷம் தசை நடத்தக்கூடியவர். இதில் குறைவான தசை அப்படிங்கிறது கேது பகவான். இப்போ இவருடைய தசா காலங்கள் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய சுயஜாதகங்கள் இருக்கும். ஆனால் கோச்சாரத்தில் வந்து பார்க்கின்ற பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் வந்து ஆறு ராசிக்காரவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம்னே சொல்லலாம். அதாவது நீண்ட நாளாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியது பண வரவு தான். இந்த பணம் மட்டும் நம்ம கை கிடைச்சா போதுங்க, அதை வச்சு தானே எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அப்போ அந்த பண வரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஆறு ராசிகள் எந்த ராசிக்காரவங்க? அதில் முதலாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு முதன்மையான நல்லதொரு சுபபலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. அப்போது கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை ஆண்டு காலங்கள் எல்லாம் ரிஷபராசிக்காரவங்க காட்டில் பணமழை தான். ஐயா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து சில ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை அப்படி மிகப்பெரிய கேள்விக்குறியாகலாம் இருந்திருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் போராடி வந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்திருக்கும். அப்படி இருந்த சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு ஆரம்பத்திலே கஷ்டப்பட்டாங்க. இப்போது சனி பகவான் அவங்களுடைய ராசி கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து அவங்க எதை தொட்டாலும் பொண்ணாக்கி கொடுக்க போகிறார். அவங்க மண்ணை தொட்டால் பொண்ணு தான். அந்த மாதிரி அமைப்பில் தான் ரிஷபராசிக்காரவங்களுக்கு சுபபலனை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடத்துல இருக்கிறார். தேவைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு வந்து பண தேவைகள் அப்படிங்கிறது தட்டுப்பாடு வராத அளவுக்கு எப்பவுமே கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும், வரவு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழிலில் ஒரு சிறப்பான பண வரவு இருக்கும். அது மட்டும் அல்லாமல் நல்ல நல்ல வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அப்படிங்கிற பொழுது இந்த காலகட்டத்தில் இந்த குரு பகவானும் ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது தன செல்வங்களுக்கு பஞ்சமில்லை. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் அம்பட்டும் வாங்கலாம் ஐயா.
உங்களுக்கு ராசிக்கு பத்தில் தான் ராகு வந்து இருக்க போகிறார். மிகப்பெரிய பதவியை ஒத்து கொடுக்க போகிறார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நாலில் கேது கொஞ்சம் சுருக்கம்தான். இந்த வீடு வாசல் மண்மனைகளை கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணணும்னு சொல்லி மிக பிரம்மாண்டமாக கட்ட வேண்டாம். ஒரு நார்மலாக இருந்தாலே போதுமான விஷயங்கள். இந்த வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் சுருக்குவார். அப்போ இருக்கிற வாகனங்களை வச்சே பயன்படுத்தி போய் போய்க்கிறணும் அப்படிங்கிறது தான். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதும். மற்றபடி ரிஷபராசி நண்பர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்தான். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி. மிதுனம் ராசியில் குரு பகவான் இருப்பார். அவருடைய ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் விழுகும். அப்போ பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது. அந்த பாக்கியாதிபதி எங்கே இருக்கிறாரு? பத்தில் இருப்பார் சனி பகவான். அதே சமயத்தில் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையெல்லாம் அந்த பார்வைப்பட்ட இடங்களெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளால் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்புகளெல்லாம் இருக்கும். தொட்ட காரியங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு, தூரதேச பயணங்கள்லாம் நல்ல ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் தொழில் வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதாவது அரச பதவின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சனி வந்து பத்துக்கு வந்துட்டாருன்னா அரச பதவி தான். அப்போது ஒரு நல்லது ஒரு பதவியில் போய் உட்கார்றதுக்கான சில வாய்ப்புகள்லாம் உண்டு. சில பேருக்கு சுயதொழில் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒத்து வரக்கூடிய அமைப்புகளெல்லாம் போயிட்டுருக்கும். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. அது ஒரு ஒன்பதில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தந்தை வழி உறவுகளை பாதிக்கும் அப்படிங்கிறதும் மட்டும் அல்லாமல் அதில் இருந்தால் நமக்கு வெளியூர் வெளிநாடுகளில் தான் போய் கிடக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். அந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். இருந்தாலும் சுபத்துவம் பெறுகின்ற ராகு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதனால் நல்லதொரு அமைப்பு மிதுனம் ராசிக்கு. அதுக்கு அடுத்தாப்புல கடகம் ராசி. கடகம் ராசிக்கு எட்டில் தான் ராகு இருக்கிறாரு. ஒரு போரா காலமாக இருந்தாலும் பாக்கிய சனி ரொம்ப வலுப்பெற்று இருக்கிறாரு. நல்ல விஷயம்தான். அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் ராகுவை பார்க்கின்றது அப்படிங்கிறது வந்து அசையாத சொத்துக்கள் நிறைய வாங்கி குவிக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த காலகட்டங்கள் இருக்கும். வில்லங்கங்கள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருந்தால் தீரக்கூடிய அமைப்பில் இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் போயிட்டுச்சுன்னா அது டக்குன்னு ஒரு முடிவுக்கு வரும். ஒரு நல்லது ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கடகம் ராசிக்கும் உண்டு. அதுக்கு அடுத்தாப்புல துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், கவலையே கிடையாது. கண்டிப்பாக நல்லதொரு பாக்கியங்களை அனுபவிக்கிறதுக்காக தூரதேச பயணங்கள், வெளிநாடுகளெல்லாம் போய் வேலை வாய்ப்புகளுக்காக காத்து கொடுக்குறவங்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக நல்லதொரு லாபம் உண்டு. நல்லதொரு புண்ணிய பாக்கியங்களெல்லாம் உங்களை வந்து வந்து சேரும். அதாவது சகல ஐஸ்வர்யம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? இந்த சகல ஐஸ்வர்யங்களே அப்படிங்கிறது பணம் பொருள் செல்வாக்கியம் அதிகமாக இருந்துட்டாலே எல்லாமே நமக்கு கிடைக்கும் இல்லையா? உடல் ஆரோக்கியம், மன வலிமை, சென்ற இடத்துலலாம் சிறப்பு, இப்படியான பல விதத்தில் நம்ம வந்து சிறப்பாக இருப்போம் அப்படிங்கிறதான். சுபமங்கல நிகழ்வுகளுக்கெல்லாம் வீடுகளில் பஞ்சமே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் போயிட்டுருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து துலாம் ராசிக்கு வந்து கண்டிப்பாக நல்லதொரு பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது வந்து தேவையில்லாத சிந்தனைகள், மனமாற்றங்களை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அதாவது என்ன சொல்கிறது, பணத்தை வந்து எதுலையாவது முதலீடு பண்ணி அதிகமான லாபத்தை சம்பாதிக்கவெல்லாம் ராகு தூண்டுவார். ஆனால் குருவனுடைய பார்வை இல்லைன்னா கரெக்டாக அந்த பணம் போயிடும். ஆனால் இங்கே குரு பார்வை இருக்குது. துலாம் ராசி நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் பணம் பன்மடங்கு சம்பாதிக்கலாம். அதற்கான பாக்கியம் உண்டு. எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, தொல்லை இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அனுபவிப்பீங்க. அதுக்கப்புறம் கன்னிராசி நண்பர்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு ராகு பகவான் ஆறுகளில் தான் வரப்போகிறாரு. அப்போ குரு பகவான் வந்து எங்கே இருப்பார்? பத்தில் இருப்பார். நல்லதொரு பதவியை கொடுப்பாரு. த தகுந்த இடமாற்றத்தை கொடுப்பாரு. என்ன கொஞ்சம் ஒர்க்கில் எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்க வைப்பார். நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளுக்கு கொஞ்சம் டார்ச்சரும் அதிகமாக இருக்கும். எவ்வளோ தான் கொஞ்சம் வேலை செஞ்சாலும் நமக்கு கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்காத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதான் பத்தில் குரு வந்து இந்த மாதிரி பதவிக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். மற்றபடி கண்டக சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ராசிக்கு ஏழில் இருப்பார். கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் வந்து நிச்சயமாக பொறுமை நிதானம் அவசியம். கலத்திரத்தின் வழியாக ஒரு ஒற்றுமை அப்படிங்கிற அவசியமாக நம்ம ஏற்படுத்திக்கணும். உங்கள் ராசியில் இருந்த கேதுபகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகின்ற பொழுது ஒரு சிறப்பான அம்சம்தான். புரியுங்களா? நாம் உங்களுக்கான சொந்த தேவைகள் அத்தனையும் பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் கேது பகவான் சுபபலனை தருவார். அதே மாதிரி ராசிக்கு ஆறில் ராகு, கவலையே பட வேண்டிய அவசியமே கிடையாது. குருவனுடைய பார்வை இருக்குது. கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் தான். கண்டிப்பாக எல்லா விதத்துலையுமே நம்ம சக்ஸஸ் பண்ணி முன்னுக்கு வரப்போகிறோம். அப்போது நமக்கான பண தேவைகள் பூர்த்தியாகும். ஷார்ட்டாக சொன்னோம்னா ஒரே வார்த்தையில் அதுதான், பண தேவைகள் பூர்த்தியாகும். அதுக்கப்புறம் மகரம் ராசி. மகரம் ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்க பணமாக நம்ம கையில் புரளும் ஐயா. நம்ம காசு போனது போச்சுல, நமக்கு வர வேண்டிய பணம் வரும்ல, அது வரும். ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்ருக்குறோம். அந்த பணம் கட்டாயம் கிடைச்சே தீரும். கடனை அடைப்பதற்கான வா மாற்று வழிகளால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். கண்டிப்பாக மாற்று வழிகள் ஏற்படும். இந்த உறவுகள் நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கங்க. மறுபடியும் ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தான். பணத்தை கொடுத்து ஏமாறுறது, ஒருத்தரை நம்பி முதலீடு பண்ணுறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேணாம். மற்றபடி இந்த மகர ராசிக்கு வந்து நிச்சயமாக வந்து ராகு ரெண்டாம் இடத்துல இருக்க பொழுது குடும்பத்தில் வந்து வாக்கு வன்மை அப்படிங்கிறதெல்லாம் எப்படி வேணாலும் பேச வைப்பார், எப்படினாலும் பண வரவும் வர வைப்பார். ஆனால் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான். பெரியவங்களை மதித்து நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கட்டாயம் உண்டு குடும்பத்தில். பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுங்க, பெரியவங்களோட சொல் பேச்சை கேளுங்க. அவங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் சொல்லுவாங்க. அதனால் பெரியவங்க ம வாக்கை மதித்து நடக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு புண்ணிய பலன். நிச்சயமாக அது நல்லதே நடக்கும். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காசு பணம் கைக்கு வந்தே தீரும். நீண்ட கால தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் தான் நிச்சயமான உங்களுக்கு பலன் கிடைச்சே தீருமையா. மூணாம் இடத்தில் சனி பகவான் எதை தொட்டாலும் நமக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் தான் அவர் போய் மூணில் உபஜய ஸ்தானத்திலிருந்து காரிய தடையை அகற்றுவார். நிச்சயம் நல்லதே நடக்கும் ஐயா. புரியுங்களா? அதுக்கு அடுத்தாப்புல வந்து நமக்கான எதிர்கால தேவைகள் திட்டங்களெல்லாம் நீங்கள் கரெக்டாக தீட்டி அதிலிருந்து அதை சக்ஸஸ் படுத்தி எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு காலம் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். நீங்கள் தீட்டுற திட்டத்துக்கு இந்த கால நேரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒத்துழைக்கும் அப்படிங்கிறதான். அப்போ மகர ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையிலும் இந்த நான்கு கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம், ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் நண்பர்களை. அதனால் வந்து ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், கன்னி, மகரம். இந்த ஆறு ராசிக்காரவங்களுக்கும் எதிர்பாராத விதத்தில் பணவரவு பாக்கெட்டை நிரப்பும். புரியுதுங்களா நண்பர்கள்? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.